பொதுக்காலத்தினுடைய மூன்றாவது வாரத்திலே திங்கட்கிழமையாகி இன்றைக்கு நமக்கு தரப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமடலிலிருந்து தரப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கருத்தாய் கேட்டறிவோம்.
பலரின் பாவங்களை போக்கும் பொருட்டு ஒரே முறை தம்மை தாமே பலியாக கொடுத்த கிறிஸ்து மீண்டும் ஒரு முறை தோன்றுவார். எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் ஒன்பது, இறைவசனங்கள் பதினைந்து முதல் பதினைந்து, இருபத்தி நாலு முதல் இருபத்தி எட்டு முடிய. சகோதரர் சகோதரிகளே, இயேசு புதிய உடன்படிக்கையின் இணைப்பாளராய் இருக்கிறார். கடவுளால் அழைக்கப்பட்டவர்கள் அவரால் வாக்களிக்கப்பட்ட என்றும் நிலைக்கும் உரிமை பேற்றை பெறுவதற்கென்று இந்த உடன்படிக்கை உண்டானது. இது ஒரு சாவின் மூலம் ஏற்படுத்தப்பட்டது. இந்த சாவு முந்திய உடன்படிக்கையை மீறி செய்த குற்றங்களிலிருந்து மீட்பு அளிக்கிறது. அதனால்தான் கிறிஸ்து மனிதரின் கையால் அமைக்கப்பட்டதும் உண்மையான தூயகத்திற்கு முன்னடையாளமாய் இருப்பதுமான இவ்வுலக தூயகத்திற்குள் நுழையாமல் விண்ணுலகத்திற்குள்ளேயே நுழைந்திருக்கின்றார். அங்கே இப்போது நம் சார்பாக கடவுளின் திருமுன் நிற்கிறார். தலைமை குரு விலங்கின் இரத்தத்துடன் ஆண்டுதோறும் தூயகத்திற்குள் செல்வார். அதற்கு மாறாக கிறிஸ்து தம்மையே ஒரே முறை பலியாக கொடுத்தார். அதை மீண்டும் மீண்டும் செய்யவில்லை. அவ்வாறு செய்திருப்பார் என்றால் உலகம் தோன்றிய காலத்தொட்டு அவர் மீண்டும் மீண்டும் துன்புறுத்திருக்க வேண்டும். அதற்கு மாறாக உலகம் முடியும் காலமாக இப்போது தம்மையே பலியாக கொடுத்து பாவங்களை போக்குவதற்காக ஒரே முறை உலகில் வெளிப்படுத்தப்பட்டார். மனிதர் ஒரே முறை சாவுக்கு உட்படுகின்றனர். பின்னர் இறுதி தீர்ப்பு வருகிறது. இதுவே அவர்களுக்கென உள்ள நியதி. அவ்வாறே கிறிஸ்துவும் பலரின் பாவங்களை போக்கும் பொருட்டு ஒரே முறை தம்மை தாமே பலியாக கொடுத்தார். அவர் மீண்டும் ஒரு முறை தோன்றுவார். ஆனால் பாவத்தின் பொருட்டு அல்ல, தமக்காக காத்திருப்பவர்களுக்கு மீட்பு அருளும் பொருட்டே தோன்றுவார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் தொண்ணூத்தி எட்டு. அவரது வியத்தகு செயல்களுக்காய் புதியதோர் பாடல் பாடுங்கள்.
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 ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள். ஏனெனில் அவர் வியத்தகு செயல்கள் புரிந்துள்ளார். அவருடைய வலக்கரமும் புனிதமுகு புயமும் அவருக்கு வெற்றியை அளித்துள்ளன.
அவரது வியத்தகு செயல்களுக்காய் புதியதொரு பாடல் பாடுங்கள்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
நம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து சாவை அழித்து அழியா வாழ்வை நற்செய்தியின் வழியாக ஒளிரச் செய்தார். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மார்க் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மார்க் எழுதிய நற்செய்தி பிரிவு மூன்று, வாக்குகள் இருபத்தி இரண்டிலிருந்து முப்பது முடிய. அக்காலத்தில் எருசலேமிலிருந்து வந்திருந்த மறைநூல் அறிஞர் இவனை பெயர்செபுல் பிடித்திருக்கிறது என்றும் பேய்களின் தலைவனைக் கொண்டே இவன் பேய்களை ஓட்டுகின்றான் என்றும் சொல்லிக் கொண்டிருந்தனர். ஆகவே இயேசு அவர்களை தம்மிடம் வரவழைத்து அவர்களுக்கு உவமைகள் வாயிலாக கூறியது: சாத்தான் சாத்தானை எப்படி ஓட்ட முடியும்? தனக்கு எதிராக தானே பிளவுபடும் எந்த அரசும் நிலைத்து நிற்க முடியாது. தனக்கு எதிராக தானே பிளவுபடும் எந்த வீடும் நிலைத்து நிற்க முடியாது. சாத்தான் தன்னையே எதிர்த்து நின்று பிளவுபட்டு போனால் அவன் நிலைத்து நிற்க முடியாது. அதுவே அவனது அழிவு. முதலிலே வலியவரை கட்டினாலன்றி அவ்வலியவருடைய வீட்டிற்குள் நுழைந்து அவருடைய பொருட்களை எவராலும் கொள்ளையிட முடியாது. அவரை கட்டி வைத்த பிறகுதான் அவருடைய வீட்டை கொள்ளையிட முடியும். உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன், தூய ஆவியாரை பழித்து உரைப்பவர் எவரும் எக்காலத்திலுமே மன்னிப்பு பெறார். அவர் என்றென்றும் தீராத பாவத்திற்கு ஆளாவார். ஆனால் மக்களுடைய மற்ற பாவங்கள், அவர்கள் கூறும் பழிப்புரைகள் அனைத்தும் அவர்களுக்கு மன்னிக்கப்படும். இவனை தீய ஆவி பிடித்திருக்கிறது என்று தம்மை பற்றி அவர்கள் சொல்லி வந்ததால் இயேசு இவ்வாறு கூறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பிற்கினியவர்களே, மிக ஆணித்தரமான ஒரு கருத்தை ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு சொல்லித் தருகின்றார். தூய ஆவியாரை பழித்து உரைப்பவர் எவரும் எக்காலத்திலுமே மன்னிப்பு பெறார் என்று கூறுகின்றார். கடவுளினுடைய திருநாமத்தை வீணாய் சொல்லாதிருப்பாயாக என்று கொடுக்கப்பட்ட பத்து கட்டளைகளிலே ஒரு கட்டளையாக அமைந்திருக்கிறது என்பதை நாம் பார்க்கின்றோம்.
எதற்காக அவருடைய திருநாமத்தை வீணாய் சொல்லக்கூடாது என்று சொன்னால், அவர் மிக பெரியவராக இருக்கின்றார், அவர் உன்னதராக இருக்கின்றார், அவர் உயர்ந்தவராக இருக்கின்றார், அவரே கடவுளாகவும் இருக்கின்றார். எனவே அந்த கடவுளினுடைய திருநாமத்தை வீணாய் சொல்லுவது என்பது பாவம் என்பதை நமக்கு கற்றுக் கொடுத்தவர் இன்றைக்கு மூன்றாவது ஆளாகிய தூய ஆவியாரை குறித்தும் ஒரு நல்ல தெளிவான கருத்தை நமக்கு சொல்லித் தருகின்றார். அதாவது, தூய ஆவியாரை பழித்து உரைப்பவர் எவரும் எக்காலத்திலும் மன்னிப்பு பெறார் என்று கூறுகின்றார். அதாவது, திரியேக தேவனை குறித்து எந்த விதத்திலுமே நாம் பழித்துரைக்க கூடாது, அவர்களது திருநாமத்தை வீணாக உச்சரிக்க கூடாது, அவர்களுக்கு எதிராக நாம் பாவம் செய்யக்கூடாது. இந்த திரியேக தேவனுக்கு எதிராக செய்யப்படுகின்ற எந்த பாவமுமே மன்னிக்கப்படாத பாவமாய் அமையும் என்பதை நாம் அறிந்து கொள்ளவே ஆண்டவர் இயேசு நம் ஒவ்வொருவருக்குமே இந்த ஒரு கருத்தை சொல்லித்தர முற்படுகின்றார். தூய ஆவியாரை பழித்து உரைப்பவர் எவரும் என்று கூறுகின்ற அந்த வாக்கை நாம் சற்றே ஆழமாய் சிந்தித்து பார்ப்போமேயானால், மூன்றாவது ஆளாகிய தூய ஆவியாருடைய வரங்கள், தூய ஆவியாரினுடைய கனிகள், தூய ஆவியானவருடைய கொடைகள், இவை எல்லாமே எல்லாருக்குமே பகிர்ந்து அளிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதத்திலே ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கின்றோம் என்பதுதான் உண்மை. எனவே எனக்கு தரப்பட்டிருக்கின்ற அந்த அருளை எண்ணி நான் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவது போல, பிறருக்கு அருளப்பட்டிருக்கின்ற அந்த ஆவியினுடைய அருள்வரங்களை எண்ணி நாம் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கின்றோமே ஒழிய, எந்த வகையிலுமே பிறருக்கு பொழியப்பட்டிருக்கின்ற அந்த ஆவியினுடைய அருளை நாம் ஒருபோதும் குறைத்து மதிப்பிடவும் கூடாது, குறைவாக பேசிவிடவும் கூடாது என்பதிலே விழிப்பாய் இருக்க வேண்டும் என்பதனை ஆண்டவர் இன்றைக்கு மிக தெளிவாக நம் ஒவ்வொருவருமே அறிந்து கொள்ள நமக்கு கற்றுத்தருகின்றார். எனவே இந்த சிந்தனையை மனதிலே உள்வாங்கியவர்களாக நம்முடைய வாழ்வினுடைய பயணத்தை தொடர அருள் வேண்டி நாம் ஜெபிப்போம். ஆண்டவர் இயேசுவினுடைய நாமம் என்றென்றும் போற்றப் பெறுவதாக. ஆமென்.